அனைவருக்கும் வணக்கம் மேசராசிரியர்களுக்கு அஷ்டலட்சுமி யோகம் தரும் ஆடி வெள்ளி விரதம் இந்த ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசியில் மாதம் தான் இந்த ஆடி மாதம் இந்த மாதத்தில் அம்பிகையை நினைத்து விரதம் இருந்து வழிபட்டால் துன்பங்கள் அனைத்தும் இல்லம் தேடி வந்து கொண்டே இருக்கும் துன்பங்கள் தூர ஓடி ஒழியும் ஆடி வெள்ளி கிழமைகளில் அம்பிகையை வழிபட்டால் கோடி கோடியாய் நன்மைகள் சேரும் வாழ்க்கையில் வளர்ச்சி ஏற்பட வருமானம் குவிய வாய்ப்புகள் வீடு தேடி வர கடகத்தில் சூரியன் சஞ்சரிக்கும் இந்த ஆடி மாதத்தில் செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் மகாலட்சுமியும் பராசக்தியையும் முறையாக வழிபட்டால் குறைகள் தீரும் நம்பிக்கைகள் அனைத்தும் நடைபெறும் பால் கேட்டு அழுத பிள்ளைக்கு சீர்காழி படித்துறையில் பால் கொடுத்தவள் அம்பிகை அந்த ஞான பாலை உண்டதால் தான் திரியான சம்பந்தர் தெய்வீக மனிதரானார் நாக்கில் ஓம் எழுத் எழுதி காலமேகத்தை பாராட்சன் பாட்டரசன் ஆக்கியவள் அம்பிகை முருக பெருமானுக்கு கொடுத்து சூரனை செய்ய அனுப்பி வைத்தவள் அம்பிகை புள்ளிருக்கு வேலூர் என்று வர்ணிக்கப்படும் வைத்தீஸ்வரன் கோவிலில் வைத்தீஸ்வரனுக்கு துணையாக தையல் நாயகி என்ற பெயரில் இந்த தையகத்தை காத்து வருள்பவளும் இந்த அம்பிகை தான் அம்பிகையை சக்தி என்று அழைக்கிறோம் இந்த காரியத்தை செய்யும் பொழுதும் சக்தி இருந்தால் செயல் இல்லையே சக்தி இருந்தால் இல்லையேல் சிவனே என்றிரு என்று பெரியவர்கள் சொல்வது வழக்கம் ஒரு மனிதன் செயல்பட காரணமாக இருப்பது அவன் உடலில் உள்ள சக்தியும் அவனுக்கு அருள் கொடுக்கும் சக்தி எனப்படும் அம்பிகையும் தான் அந்த சக்தி வழிபாடு நம் சஞ்சலத்தை தீர்க்கும் நம் வாழ்வில் சந்தோஷத்தை சேர்க்கும் சக்தியை சாந்த வடிவில் மீனாட்சி காமாட்சி விசாலாட்சி உண்ணாமலை அகிலாண்டேஸ்வரி கமலாம்பிகை திரிபுரசுந்தரி பெரிய நாயகி தையல் நாயகி ஞான பூங்கோதை வடிவுடையம்மன் கொடியிடையம்மன் திருவுடையம்மன் என்றும் நாம் எண்ணற்ற பெயர்கள் சூட்டி வழிபாடு செய்கிறோம் அதுவே ஆங்கார சக்தியாக மாரியம்மன் காளியம்மன் கனக துர்கா கண்ணாத்தால் சமயபுரத்தால் வழிபடுகிறோம் இந்த இந்த ஆடி வெள்ளிக்கிழமை அன்று லட்சுமி தேவியை வழிபட வேண்டும் எனப்படும் எட்டு லட்சுமிகளின் அருள் இருந்தால் நாம் பணமழையில் நனையலாம் நினைத்த காரியத்தை நினைத்த நேரத்தில் செய்து முடிக்கலாம் வீட்டு பூஜை அறையில் ஆடி வெள்ளி அன்று சமயமாலை பாடி லட்சுமியை வழிபட்டால் இமயத்தில் இருந்தால் கூட சமயத்தில் வந்து கை கொடுத்து காப்பாற்றுவாள் பொதுவாக லக்ஷ்மி வழிபாட்டை மேற்கொள்ளும் பொழுது விளக்கேற்றி குங்குமம் சந்தனம் பூசூட்டிய குடம் வைத்து தேங்காய் வெற்றிலை பாக்கு படைத்து இனிப்பு பொருட்களை நெய்வேத்தியம் செய்து வழிபட வேண்டும் வழிபாட்டின் போது அஷ்டலட்சுமி வரும் வகை வருகை பதிப்பகம் துதிப்பாடல்கள் பாடி தீபம் பார்த்து வழிபாடு செய்தால் செல்வ வளம் பெருகும்